பிரான்ஸ், சீனா உள்ளிட்ட ஏராளமான நாடுகளில் விரும்பி சாப்பிடும் உணவாக உள்ளது தவளைக்கறி. உலக அளவில் அதிகமாக தவளைக்கறி சாப்பிடும் நாடாக பிரான்ஸ் உள்ளது. அதே நேரம் தவளைகளின் எண்ணிக்கை குறைந்தால் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து ஏற்படும் என இயற்கை ஆர்வலர்கள் எச்சரித்ததால் பிரான்ஸ் தங்கள் நாட்டிற்குள் தவளைகளை வேட்டையாட தடை விதித்தது. பிரான்ஸ் மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகள் அனைத்திற்கும் எண்பது சதவீத அளவில் தவளை இறைச்சி இந்தோனேஷியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தவளைகளை கொல்வது உணவு சங்கிலியை பாதித்து இயற்கைக்கு எதிராக அமைந்துவிடும் என்று இயற்கை ஆர்வலர்கள் எச்சரித்துள்ளதால் பல நாடுகளில் தடை உள்ளது. கேரளாவின் மத்திய மாவட்டங்களிலும் பரவலாக சாப்பிடப்படும் நிலையில் கொசுக்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இந்திய அரசு ஏற்றுமதிக்கு தடை விதித்தது. தவளை இறைச்சி சாப்பிட்டால் தங்களது முகத்தை பொலிவுடன் வைத்துக் கொள்ளலாம் என்று கூறப்படுவதால் பெரும்பாலும் பெண்கள் இதை உண்ணுகின்றனர். அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா தவளைக்கறி சாப்பிடுவது போன்ற புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் அது பற்றி மேலதிக ஆதாரங்கள் வலைதளங்களில் கிடைக்கவில்லை. நாட்டு தவளைகளை கொல்வது சுற்றுச்சூழலை பாதிப்பதோடு பண்ணைகளில் வளர்க்கப்படும் தவளைகள் நோய்களை பரப்பும் தூதர்களாக செயல்படுவதால் ஒட்டுமொத்தமாக தவளை இறைச்சி உண்பதை நிறுத்த வேண்டும் என்பதே பெரும்பாலான இயற்கை ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. பயனுள்ள செய்திகளை புதிய கோணத்தில் தெரிந்து கொள்ள லைவ் டேவை பின்தொடருங்கள்.